ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஷால் அண்ணனை பற்றி தாங்க பேச வந்திருக்கேன். ஸோ விஷால் அண்ணா, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறது ஒரு செய்தியை வந்து மேடையில் வந்து அறிவிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களாகிய மக்களாகிய நாங்கள் மட்டும் இல்லைனே, சினிமா உலகமும் சேர்ந்து உங்களுக்கான ஒரு வாழ்த்துக்களை வந்து நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கல்யாணத்தை பண்ணி டக்கு டக்குன்னு ஒரு 4 பிள்ளைங்களை பெற்று போடுங்கண்ணே. 9 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கட்டடமெல்லாம் கட்டி முடிச்சிட்டிங்களானே? ஏன்னா ஒரு வைராக்கியமாக ஒரு லட்சியத்தோடு நீங்கள் இருக்கீங்கண்ணே. எல்லாத்துக்கும் நல்ல உதவிக்கரம் நீட்டின நம்ம விஷால் அண்ணனுக்கு மிக மனமார்ந்த ஒரு நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷண்ணே. இங்கே பாருண்ணே, ஜோடின்னா ஜோடி நல்லா பொருத்தனே. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் பேரு விளங்க சிந்து பாடணும். என்ன சூப்பர்ண்ணே, என்ன அழகோ அழகுண்ணே. ஐயோ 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 ஐயோ, உன்னை புகழ்றதுக்கு வார்த்தையிலே இல்லைண்ணே. சீக்கிரம்னே நல்லபடியாக கல்யாணம் பண்ணுனே. ஊர் மக்களிடம் உலக மக்களிடம் கண் முன்னே நீங்கள் வந்து நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி நீடோடி வாழணும்னே. ஏமாத்திராதனே. ஆமாம் சொல்லிவிட்டேன். இந்த சினிமாக்காரங்களாம் வந்து ஏமாத்துறதே ஒரு பொழப்பாக இருக்குது. சாரி சார், இந்த சினிமாக்காரங்களாம் சும்மா வந்து என்ன சொல்கிறது, இது சும்மா படத்துக்காக தான் சொன்னேன் அப்படின்னு எதுவும் தயவு செய்து மண்ணை வாரி விட்டுட்டு போயிடாதனே, மண்ணள்ளி வச்சுட்டு போயிடாதனே, ப்ளீஸ்னே. நல்லபடியாக கல்யாணம் பண்ணி டக்கு டக்குன்னு 4 குழந்தைங்களை பெற்று போடுனே. சூப்பராக இருக்குண்ணே. நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் நல்லா வருவீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. விஷாலண்ணே, எனக்கு பிடிச்ச நடிகர் யார் அப்படின்னா விஷால் அண்ணனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஷாலண்ணா ஆல் the best. விஷாலண்ணா, நீங்கள் வந்து நீடோடி சந்தோஷமாக நல்லபடியாக வாழணுன்னே. கட்டடம்லாம் கட்டி முடிச்சிட்டிங்க, சினிமாவுக்காகவே வாழ்கிறீங்க. அதனால் ரொம்ப மனதளவில் வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குண்ணே. ரொம்ப தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நல்லபடியாக இருங்கண்ணே. 16 பெற்று பெருவாழ்வு வாழணுண்ணே. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வயசில் நான் சின்ன பிள்ளை தான். ஏன்னா பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுண்ணே. மேடையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. அந்த அந்த ஹீரோயின் அந்த பொண்ணுக்கும் வந்து ரொம்ப வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லுங்கண்ணே. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கண்ணே. தேங்க்யூண்ணே.